تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. السلام عليكم ورحمه الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاه والسلام على سيدنا وحبيبنا محمد وعلى اله واصحابه اجمعين. கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளே அல்லாஹ் அல்லாஹு ரப்புல்லாலமீன் இந்த ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான் அல்ஹம் துல்லில்லா இந்த ரமதானுடைய மாதத்துடைய மிக முக்கியமான வணக்க வழிபாடு தான் கியாமுல் லைலுடைய தொழுகை இரவு தொழுகை மூமின்களை பொறுத்தவரை அல்லாஹ் ரப்புல்லாலமீன் இரவு தொழுகையை இந்த கியாமுல் ஐலுடைய தொழுகையை மூமின்களுடைய வாழ்க்கையின் ஐபாதத்தாக அல்லாஹு ஆலமீன் அவனுடைய புத்தகமல் குர்ஆனிலே அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான் قال تعالى الله ران تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون مؤمن بالقرب الأورنجينال அவர்களுடைய முதுகை அவர்கள் படுக்கையிலிருந்து நிமிர்த்தியிருப்பார்கள் அல்லாகுவை இரவுடைய நேரத்தில் நின்று வணங்குவார்கள் அன்பு அன்போடும் பயத்தோடும் அல்லாஹுவை அவர்கள் அழைப்பார்கள் இரவுடைய நேரத்தில் என்று அல்லாஹு ரப்புல்லாலமின் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான் கண்ணியத்துக்குரியவர்களை மேலும் அல்லாஹ் சொல்லுகிறான் மோமின்கள் இரவுடைய நேரத்தில் குறைவாகத்தான் ஓய்வெடுப்பார்கள் மூமின்கள் இரவுடைய நேரத்தில் குறைவாகத்தான் ஓய்வெடுப்பார்கள் சஹருடைய நேரத்தில் அல்லாஹுவை இஸ்திஹார் அல்லாஹுடத்திலே பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே மூமின்களுடைய தன்மையை அல்லாஹ் பதிவு செய்கிறான் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிஹி அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் சொர்க்கத்திற்கு எளிதாக நுழைய வேண்டுமென்றால் சொல்லு பில்லைலி வன்னா சுனியாம் மக்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நின்று தொழுங்கள் கியாமுல்லையுடைய தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹருடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹு அலிகி வசல்லம் சொன்னார்கள் கியாமுல் தொழுகையை நீங்கள் தொழுங்கள் அது மூமின்களுடைய வணக்க வழிபாடும் வணக்க வழிபாடாகும் அது உங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு அம்சமாகும் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஆம் மூமினுடைய வாழ்க்கையிலிருந்து பிரித்துப் பிரித்து பார்க்க முடியாத ஒரு அமல் தான் கியாமுல்லை தொழுகை ஒருவன் தன்னை சாலிகை அடியான் என்று அறிமுகப்படுத்துகிறான் ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் கியாமுல்லையிலுடைய தொழுகை இரவு வணக்க வழிபாடு இல்லை என்றால் அவன் பொய்யர்களில் ஒருவனாகத்தான் இருப்பான் கண்ணியத்துக்குரியவர்களே எமக்கு முன்னால் சென்ற எல்லா மார்க்க அறிஞர்களும் எல்லா அறிஞர்களும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹூ அழகிவ செல்லம் அவர்களுடைய தோழர்களும் அவர்களும் இந்த ஒட்டுமொத்த நல்லவர்களுடைய வணக்க வழிபாடு தான் கியாமுல்லையுடைய தொழுகை அல்லாஹ் ரபுலாலமின் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்களுக்கு கிட்ட கட்டளை என்ன தெரியுமா கால த்ராயல யா ஐயோ ஹல் முஸ்ஸம்மில் ஹோமில்லை ல இல்லா பநீலா நிஸ்ஃபோ அவின் கோஸ்மிஹு கனீலா நபியை இரவிலே நின்று வணங்குங்கள் குறைவாக உறங்குங்கள் அல்லாஹ் கூறுகிறான் அல்லாஹுடைய தூதர்க்கல்லா கட்டளை இடுகிறான் நபியை இறைவ இரவிலை குறைவாக உறங்கி பாதியோ அல்லது அதற்கு குறைவாகவோ நீங்கள் அல்லாஹுவை நின்று வணங்குங்கள் பாதி இரவு அல்லாஹுவை நின்று வணங்குங்கள் அல்லது அதற்கு குறைவாக அல்லாஹுவை நின்று வணங்குங்கள் என்று அல்லாஹு ரப்புல் அலமின் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிஹுவசல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அலிஹுவசல்லம் அவர்களுடைய வணக்க வழிபாட்டை பற்றி தான் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அலிஹுவசல்லம் அவர்களுடைய மனைவியாகிய ஆயிஷா ரந்தி அல்லாஹூ அனுஹா சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் இரவிலே நின்று வணங்குவார்கள் அவர்களுடைய பாதங்கள் ி அல்லாஹு அக்பர் அல்லாஹுடைய தூதரிடத்தில் கேட்பார்கள் அல்லாஹுடைய தூதரே உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது இருந்தாலும் நீங்கள் இவ்வளவு வணக்க வழிபாட்டிலே ஆர்வமுள்ளவர்களாக இரவிலே இருக்கின்றீர்களே என்ன காரணம் அன்ஹா அவர்களுடைய கேள்விக்கு அல்லாஹுடைய தூதர் பதில் சொல்லுவார்கள் நன்றியுள்ள அடியானாக நான் ஆக வேண்டாமா என்று லஇ இலஹ இல்ல முஹம்மது ரசூல் சொல்லு அலிஹி வசல்லம் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹுடைய தூதரை இரவுடைய நேரங்களில் நின்று வணங்கி அவர்களுடைய வீங்கும் என்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம் மூமின்களே அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அவர்களும் அல்லாஹும் மூமின்களுடைய வணக்க வழிபாடாக கூறிய இந்த இரவு வணக்க வழிபாடு எமக்கு ரமதானில் மட்டும்தான் உரித்தாகிவிட்டது அல்லாஹ் பாதுகாப்பாடாக இருந்தாலும் கண்ணியத்துக்குரிய நண்பு சகோதர சகோதரிகளே ரமதானிலே அதிகம் பேணப்பட வேண்டிய வணக்க வழிபாடு இந்த கியாமுல்லையிலுடைய தொழுகை இரவுடைய வணக்க வழிபாடு ஒரு முமின் அல்லாஹ்வின் மீது அவன் மீது அவன் கொண்டுள்ள அன்பை அல்லாஹின் மீது அவன் கொண்டுள்ள நேசத்தை வெளிப்படுத்துவதற்கு அல்லாஹ் ரப்புலால கொடுத்த மிகப்பெரிய அடையாளம் இரவுடைய நேரங்களில் நின்று வணங்குதல் அல்லாஹுடைய உங்களுடைய முன்பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டுமா இந்த ரமதானை அடைவதற்கு முன்னால் நீங்கள் செய்த எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டுமா கேளுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் யார் ரமதானுடைய இரவுகளில் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தும் நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் பாவங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் அல்லாஹ் அக்பர் இதைவிட ஒரு மூமினுக்கு என்ன பாக்கியம் வேண்டும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஒவ்வொரு நாளும் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் இறங்கி வந்த அல்லாஹ் கேட்கிறான் என்னிடத்திலே தேவைகளை கேட்பவர்கள் இருக்கிறீர்களா அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகிறேன் என்னிடத்திலே பாவ மன்னிப்பை கோருபவர்கள் இருக்கிறீர்கள் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறேன் வழிபாட்டிலே களையும் கூறியது போல படுக்கையில் இருந்து தங்களுடைய விழாக்களை நிமிர்த்தி இருப்பார்கள் அல்லாஹுடத்திலே தனிமையில் அல்லாஹுவை நினைவு கூர்ந்து அழுவார்கள் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடி அல்லாஹுடைய அன்பை எதிர்பார்த்து இரவுடைய நேரங்களில் குர் ஓதி அல்லாஹத்திலே பாவ மன்னிப்பை தேடி கியாமுல் லைலுடைய தொழுகையை முறையாக சரியாக அவர்கள் தொழுது கொண்டிருப்பார்கள் மூமின்களை விரையுங்கள் இந்த கியாமுல் லைலுடைய தொழுகைக்கு உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தொழுங்கள் விரைவாக நீளமாக தொழக்கூடிய ஒரு இமாமுக்கு பின்னால் நின்று தொழ முடியுமா தொழுங்கள் உங்களுக்கு முடியாது குறைவாக குறைவான குரான் வசனங்களை ஓதிதான் தொழ முடியும் என்றால் அதற்கும் நீங்கள் தொழுங்கள் நின்று தொழ முடியவில்லையா உட்கார்ந்து தொழுங்கள் எப்படியாவது இந்த ரமதானுடைய இரவுகளை இந்த கியாமுல் லைலுடைய தொழுகையை கொண்டு உயிர் உயிர்ப்பியுங்கள் அல்லாஹ் ஆலமின் எம்முடைய முன் பாவங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் மன்னிப்பான் இந்த ரமதானுடைய ஒரு இரவில் லைலத்தில் கதருடைய இரவை அல்லாஹ் வைத்திருந்தது கிரான் யார் அந்த இறைவை அடைவார்கள் தெரியுமா யார் ரமதானுடைய முதல் இரவில் இருந்து ரமதானுடைய இறுதி இரவு வரை இரவு வணக்க வழிபாட்டை தொடர்ந்து செய்கிறார்களோ அவர்கள்தான் லைலத்துல் கதிரோட இறைவையும் இரவையும் முறையாக சரியாக அடைந்து கொள்வார்கள் அதனுடைய கூலியையும் பெறுவார்கள் மூமியினுடைய வணக்க வழிபாடு கேமுல் லைலுடைய தொழுகை அல்லாஹின் மீது நீங்கள் கொண்டுள்ள அன்பை நிலைநிறுத்துவதற்கு உறுதிப்படுத்துவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமின் ஏவிய தொழுகை கேமுல் லைலுடைய தொழுகை அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிஹி வசல்லம் அல்லாவிற்கு நன்றி செலுத்துவதற்காக தொழுத தொழுகை கியாமுல் லைலுடைய தொழுகை இந்த இரவுடைய வணக்க வழிபாடு மூமின்களை இந்த இரவுடைய வணக்க வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுங்கள் இரவுடைய வணக்க வழிபாட்டை பள்ளிகளை சென்று இமாமோடு நின்று தொழுங்கள் அல்லாஹுடைய தூத சொல்லாக அழகி வசல்லம் சொன்னார்கள் பள்ளியிலே இமாமுக்கு பின்னால் நின்று தொழுகிறார் இமாம் அந்த தொழுகையை முடிக்காத வரை இவரும் முடிக்காமல் யார் இருக்கிறாரோ அவர் முழு முழு இரவும் நின்று வணங்கிய அடியானுடைய கூலியை பெறுகிறார் என்று அல்லாஹுடைய தூத சொல்லாக அழகி

تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم يدعون وطمعا ومن وطمعا ما رزقناهم ينفقون فلا تعلم نفس ما تعلم